நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பென்ஷனர்களுக்கு புதிய பென்ஷன் விதி திடீர் மாற்றம், ஓய்வூதியர்கள் Happy. பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும், குறிப்பாக எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள், எந்தெந்த ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷனர்களுக்கு என்ன வகையான பென்ஷன் விதிகளில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் அடிப்படையில் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் அடிப்படையில் கூடுதல் நன்மைகள் கிடைக்குமா, என்ன வகையான சலுகைகளை பெறுவதும் பெற முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தப்பக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான நிபந்தனைகளும் கிடைக்கக்கூடிய கூடுதல் சலுகை பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஓய்வூதிய விதிகளில் இபிஎஃப்ஓ முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி ஒரு மாதம் கூட பணிபுரிந்தவர்கள் ஓய்வூதியம் பெற தகுதி உடையவர்கள் ஆவார்கள். முந்தைய விதிகளின்படி ஆறு மாதங்களுக்கு குறைவாக பணிபுரிந்தவர்களுக்கு ஓய்வூதிய பங்களிப்பு வீணானது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இபிஎஃப்ஓ ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் இபிஎஸ் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த புதிய விதியின்படி இனி ஒரு மாதம் கூட பணிபுரிந்து இபிஎஸ் திட்டத்தில் பங்களிப்பு செய்த ஊழியர்களும் ஓய்வூதியம் பெற தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இந்த மாற்றம் முன்பு ஓய்வூதிய பலன்களை பெற முடியாத லட்சக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்களுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. முந்தைய விதிகளின்படி ஒரு ஊழியர் ஆறு மாதங்களுக்கும் குறைவாக பணிபுரிந்து வேலையை விட்டு விலகினால் அவரது பணிக்காலம் பூஜ்ஜியம் முழுமையான ஆண்டு, அதாவது ஜீரோ கம்ப்ளீட் இயர் என கருதப்பட்டது. இதனால் ஓய்வூதியத்திற்கான அவர்கள் செலுத்திய இபிஎஸ் பங்களிப்பு செல்லாததாகிவிடும். அவர்களுக்கு பிஎஃப் பணம் மட்டுமே கிடைக்கும். இதன் காரணமாக அவர்களின் இபிஎஸ் பங்களிப்பு வீணானது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மே மாதங்களில் இபிஎஃப்ஓ வெளியிட்ட சுற்றறிக்கையில் ஊழியர் ஒரு மாதம் மட்டுமே பணிபுரிந்து இபிஎஸ் திட்டத்தில் பங்களிப்பு செய்திருந்தாலும் அவரும் ஓய்வூதியம் பெற தகுதி உடையவர் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த மாற்றம் குறைந்த காலத்திற்கு பணிபுரிபவர்கள் அல்லது அடிக்கடி வேலை மாறுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். புதிய இந்த விதிமுறை மாற்றத்தால் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த புதிய விதிமுறை மாற்றத்தால் பிபிஓ, லாஜிஸ்டிக் டெலிவரி ஊழியர், ஒப்பந்த ஊழியர் மற்றும் தற்காலிக பணியாளர்கள் என பலரும் பயனடைவார்கள். இனி அவர்களது இபிஎஸ் பங்களிப்பு வீணாகாது. மேலும் அவர்கள் ஓய்வூதியம் பெறவும் தகுதியுடையவர் ஆவார்கள். இந்த நடவடிக்கை இளைஞர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும், வேலை மாறும் சமயங்களில் அவர்களுக்கு ஒருவித மன நிம்மதியையும் வழங்கும். பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் பாஸ்புக்கில் உள்ள இபிஎஃப் பங்களிப்பை சரிபார்க்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
ஓய்வூதிய பகுதி சேர்க்கப்படாமல் இருந்தால் இபிஎஃப்ஓவில் புகார் அளிக்கலாம். புகார் அளிக்க பாஸ்புக்கின் ஸ்கிரீன்ஷாட் அல்லது பிடிஎஃப் தேவைப்படும். இந்தியாவில் தற்காலிக மற்றும் ஒப்பந்த வேலைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் இந்த மாற்றம் அவசியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அடிக்கடி வேலை மாறுவது என்பது இந்த துறைகளில் சாதாரண சாதாரணமாக நடக்கும் ஒன்று. முன்பு அத்தகைய ஊழியர்களின் இபிஎஸ் பங்களிப்பு அங்கீகரிக்கப்படாததால் அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டது. இந்த புதிய விதி அந்த சிக்கல்களை நீக்கி கோடிக்கணக்கான ஊழியர்களின் சமூக பாதுகாப்பை வலுப்படுத்தும். இந்த விதிமுறை மாற்றங்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.